இந்த திருமணத்தை எப்படி செய்வது? அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை காட்டியிருக்கிறார். இந்துக்களிடம் ஒரு முறை இருக்கிறது, யூத கிறிஸ்தவரிடம் ஒரு முறை இருக்கிறது, முஸ்லிம்களுக்கு ரசூலுல்லாஹ்வின் முறை இருக்கிறது. ஒரு காலத்தில் 100 வீதம் நமது ஊரில் இருந்தது இந்துக்களுடைய நடைமுறை. முதலாவது கூரை, இரண்டாம் கூரை, மூணாவது கூரை, கூறப்புடவை, திருமணத்துக்கான அந்த சிஸ்டம். தாலி கட்டுவார்கள். அதே மாதிரியாக பெண்ணை பார்க்க சென்றால் அடையாளம் போடுவார்கள். இதில் ஒரு சில விஷயங்களில் மாறிவிட்டார்கள் கொஞ்சம் பேர். அதிகமானவர்கள் இன்னும் அந்த இந்து கலாச்சாரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நபிகளாருடைய முன்மாதிரி தேவையில்லையா? அது மஹ்ஷர் மைதானத்தில் பார்த்துக் கொள்வார்களா? ரசூலுல்லாஹ்வை பின்பற்றுங்கள் என்று சொன்னால் கேலி செய்கிறார்கள். என்ன பெண்ணுக்கு அடையாளம் போட போகிறார்கள்? என்ன அடையாளம்? பெண் என்ற அடையாளமா? அவதானே பெண். யார் காட்டிய கலாச்சாரம்? அதற்கு கொஞ்சம் பேரை திரட்டி செல்வது, அதை மோதிரம் என்று போடுகிறார்கள், காப்பு என்று போடுகிறார்கள். இப்படி சில வழிமுறை ஏற்படுத்திக் கொண்டார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ரொம்ப தெளிவாக ஒரு விடயத்தை சொல்கிறான். உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே அழகான முன்மாதிரி இருக்கிறது. லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் நம்புவார் அவருக்கு. நம்புறீங்களா? நீ மூமினான பெண்ணாக இருந்தால் நபி முன்மாதிரி இருக்கிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய கல்யாணம், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கல்யாணம், நபிகளாருடைய காலத்தில் நடந்த சில கல்யாணங்கள். மதீனாவுக்கு வந்தார் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். கொஞ்சம் வியாபாரத்தில் ஈடுபட்டார். மக்காவில் இருந்து சொத்துக்களை விட்டு வந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வருகிற போது அவருடைய ஆடையில் ஒரு மாற்றத்தை கண்டார்கள். என்ன விசேஷம் என்று கேட்டார். அல்லாஹ்வின் தூதரே, கல்யாணம் முடித்து விட்டேன். அஞ்சு நேரம் பள்ளியில் சந்திக்கக்கூடிய அருமை ரசூலுல்லாஹ்விற்கே தெரியாமல் தன் தாயை விட தன் தகப்பனை விட நேசிக்கப்பட்ட ஒருவர், அவருக்கு தெரியாமல் கல்யாணம் நடந்தது. அவர் பெண்ணை பார்த்தார், பெண் பிடித்தது, ஒலிகாரர் ஒலி சொன்னார், ரெண்டு சாக்கி இருந்தது, முடிந்து விட்டது. ரசூலுல்லாஹ் அப்போதுதான் சொன்னார்கள், அவுலிம் வலிமா கொடு என்றார்கள். கல்யாணத்தை பகிரங்கப்படுத்த வலிமா. ஒரு பெண்ணை சாய்ஸ் பண்ணி விட்டேலா? ஆம், சாய்ஸ் பண்ணியாச்சு. அதற்கு இந்த அடையாளம் போடுகின்ற இந்த கலாச்சாரத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அது பிற சமுதாயத்தின் கலாச்சாரம். நீங்கள் அதை செய்யும் போது ரசூலுல்லாஹ்வை கொச்சைப்படுத்துகிறீர்கள். அவருடைய கலாச்சாரம் தேவையில்லை என்கிறீர்கள். அவரிலே அழகான முன்மாதிரி இல்லை என்று உங்களுடைய செயலால் செல்கிறீர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? வலா தத்தபி அஹ்வா கௌமின் கத் வல்லு மின் கப்ல் வலா தத்தபிஉ, நீங்கள் பின்தொடர்ந்து போகாதீர்கள். எவர்கள் இதற்கு முந்தி வழி தவறி விட்டார்களோ அவ்வாறானவர்களுடைய மனோ ஆசைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். எவ்வளவு அழகாக சொல்கிறார். இஸ்லாத்தின் பார்வையில் யூதர்கள் நேர்வழியில் இருந்து வழி தவறியவர். அவர்களுடைய அஹ்வா மனோ விருப்பங்கள் அதை நீங்கள் பின்பற்றி போகாதீர்கள். அதை செய்வதற்கு அடிச்சு பிடிச்சு போட்டி போட்டு செய்கிறீர்கள். அதற்காக பஸ் பிடிக்கிறீர்கள், ஆட்களை சேர்க்கிறீர்கள். அதற்கு போகின்ற போது குடும்பத்தில் உள்ள ஒருவரை விட்டு விட்டு சென்றால் அதற்காக உறவே துண்டிக்கப்படுகிறது. இல்லாததை உருவாக்கிறீர்கள், உருவாக்கியதில் அதற்காக அல்லாஹ்விற்கு புறம்பாக உறவுகளை துண்டிக்கிறார்கள். எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இப்படித்தான் காட்டி தந்தார்களா? அலி ரலியல்லாஹு அவர்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பேர் வைக்கும் போது பாத்திமா ஹப்ஸா, பாத்திமா ஆயிஷா, பாத்திமா முனவ்வரா, பாத்திமா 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 அவ்வளவு முஹப்பத்தான். பின்பற்றதுக்கு இல்லையா பாத்திமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அடையாளம் போட்டார்களா? தாலி வாங்கினார்களா? கூரப்புடவை வாங்கினார்களா?